Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 23-11-2024 கார்த்திகை மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். பிள்ளைகள் விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் தீரக்கூடிய அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு சுப செலவுகளுக்கு நீங்கள் தயாராகி கொள்வது அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முதலீடுகளுக்கும் அனுகூலம். டக்கு டக்கென்று காலையிலிருந்து எல்லா வேலைகளையும் ஆரம்பித்து டக்கு டக்கென்று முடிப்பது சந்தோஷம். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுவது மானசீகமாக சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரத்த பந்த உறவு, தாய்வழி உறவு, உறவுகள் முறையில் சிறிது கவனம். அதே போல் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தேவையில்லாத குடும்பத்தில் குழப்பங்களையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துவான். காதல் அமைப்பிலும் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவான். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுவதும் அவர்களுக்கு சிறிய பாதிப்பு இருந்தாலும் அதற்கு காது கொடுத்து கேட்பதும் மிக மிக முக்கியம் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வியாபாரத்திலோ தொழிலிலோ கஷ்டங்கள் கிடையாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். தைரியம், தன்னம்பிக்கை, அனுகூலமெல்லாம் காணப்படும். மனதில் ஒரு தெளிவும் சந்தோஷம் தரும். மனதில் இந்த பாரங்கள் இறங்கிவிட்டதை போல் தோணும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடைய தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக பார்த்துக்கொள்வது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் ஒன்று தீர்வது மனதிற்கு தெளிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். வாகன அமைப்பில் மாற்றங்கள், உத்தியோகத்தில் மாற்றங்கள், ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாவது, பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படுவது, இடமாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், வியாபாரம் மாற்றம் போன்ற விஷயங்கள் எல்லாம் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் காணப்படுவது கடகத்திற்கு அற்புதமான அமைப்பையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவதும் அவர்களுக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பதும் ஆறுதலும் சந்தோஷத்திலே தரும். துணை அல்லது துணைவியார் ஏதாவது வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்றால் சந்தோஷமாக அனுப்புவதும் அவர்களுடன் தர்க்கம் செய்யாமல் இருப்பதும் நன்மை. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் எக்டிக்காக இருக்கும், அதற்கு கான்சன்ட்ரேட் செய்வது நன்மை. ப்ரமோஷன் தடைகள் எல்லாம் காணப்படுவதனால் அந்த ப்ரமோஷன்களை கிடைப்பதற்கு உண்டான முயற்சியில் இறங்குவது சிம்மத்திற்கு முக்கியம். இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த பாரங்களும் கஷ்டங்களும் குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. சுபவிரய பிராப்தம், அசையமசையா பொருள் சேர்க்கை, வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலிருந்த தடைகள் நிவர்த்தி, பழைய கடன்களை செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது மனதிற்கு தெளிவும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தாய் வழி உறவு சந்தோஷம், அனுகூலம். லாபத்தின் அமைப்பு பன்மடங்காக உயரும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து இழுபறியான நிலைமை மாறும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புத ஏற்றம் கிடைக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பணவரவுக்குண்டான உத்தரவாதம் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். சிலருக்கு வெளியிடத்திற்கு தேக ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்தக்கூடிய அமைப்புக்கு அனுகூலங்கள் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த தடைகள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பெற்றோர் பெரியோருடன் அந்த மனத்தாங்கல் தீரும். குடும்பத்திற்கு தேவையான பொருள் சேர்க்கை ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் தேவையான விஷயத்திற்கு அனுகூலம் காணப்படும். தொழிலில் இருந்த இருபரியான நிலைமை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடங்களில் அனுகூலங்கள் காணப்படும். டக்கு டக்குன்று நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனியின் தாக்கம் கண்டிப்பாக தேவையில்லாத குழப்பத்தை தரும். சோம்பல் அதிகரிக்கும். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ மேலதிகாரிகளோ அல்லது ஆசிரியர்களோ நம்மளை டார்கெட் செய்வார்கள். சிறிது கவனமாக இருங்கள். இந்த சமயத்தில் உணர்ச்சி வசப்படுவது, பர்ஃபெக்ஷன் பார்க்கறது எல்லாம் என்று எனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று கொடி பிடிப்பதெல்லாம் கூடாது. பதுங்கிக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். துணை அல்லது துணைவியாருடைய தேகாரோக்கியம், அவர்களுடன் விஷயத்தில் சிறிது கவனம். ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் பயணங்கள் சமயத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது கும்பத்திற்கு ஏற்றம். உத்தியோகத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆசுவாசத்தை படுத்தக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் மட்டும் அதீத கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். செல்வாக்குகள் உயரக்கூடிய காலகட்டம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கொண்டாடக்கூடிய அமைப்பாக காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். பழைய கடன்களில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீர்வதும் பணவரவு ஏற்படுவதும் ஆரோக்கியத்தின் அனுகூலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.